Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்தீங்களா, வாழைக்காவை எடுத்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒன்றை பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து இது கருக்காமல் இருக்கிறதுக்காக ஜலத்தில் மஞ்சள் பொடி போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த வாழைக்காயை நம்ம பொடி போட்டு கரமது, கல்யாண கரமது மாதிரி தான் பண்ண போகிறோம். புளி குத்தி கல்யாண கரமது மாதிரி பொடி போட்டு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு வானாவை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஜலம் சேர்த்துட்டுருக்கேன். அதில் இப்போது இந்த வாழைக்காய்க்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். வாழைக்காய்க்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பை இந்த தண்ணியில் போட்டுன்ட்டு அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வாழைக்காயை போட்டு அதில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஆவி வெந்த உடனே அதுக்கப்புறம் வதக்கும் போது எப்படி வதக்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ஆவி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம இன்றைக்கி புளி குத்தி தானே இந்த வாழைக்காய் கரமது பண்ண போகிறோம். அதுக்கு இது பாருங்க, இந்த அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு நல்லா கரைச்சும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இந்த புளி ஜலத்தை இந்த வானால குத்திக்கலாம். புளி ஜலத்திலே வேகட்டும், வடிகட்டி குத்திக்கலாம். இப்போது இந்த புளி தண்ணியை அதில் குத்தி புளி ஜலத்தில் நல்லா வேகட்டும். புளி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். இப்போது இதில் நல்லா இது வேகட்டும், பார்க்கலாம். இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை. இப்படி எல்லாத்துலேயும் கலந்து விட்டோன்னா ஈவனாக ஆகிடும். இன்னும் சுடலை, அதனால் இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை. இப்போது இது நல்லா ஒரு ஆவி வேகட்டும். வாழைக்காய் புளி ஜலத்தில் இந்த மாதிரி நல்லா வெந்துருது, தெரியறது அவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி கரண்டியாலேயே இப்படி கட் பண்ணி பார்த்தா கட் ஆகிடுது, தெரியறது அவங்களுக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். திருப்பி நம்ம வானால எண்ணெய் குத்தி வதக்க போகிறோம். இப்போது இதை வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம புளி ஜலத்துலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை கீழே கொட்டிடலாம். அந்த வாழைக்காயில இருந்த வாயுவெல்லாம் கூட அதில் வந்துடும். அது வந்து ஹெல்தி தான் ஒன்றும் உடம்புக்கு. அந்த தண்ணியை கொட்டிட்டு பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வாழைக்காய் வெந்திருக்கும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடித்து எடுத்துட்டு இதே வானாலேயே கரமது பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இந்த வாழைக்காவை இந்த மாதிரி ஒரு வடித்தட்டில் போட்டு நம்ம வடித்து எடுத்து வச்சுட்டோம். இப்போது நம்ம சேனலில் ஆல்ரெடி கரமது பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த கரமது பொடி போட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த கரமது பொடியும் போட்டு 2 ஸ்பூன் தேங்காவும் போட்டால் சூப்பராக இருக்கும் கரமது. ஆனால் தேங்காய் வேண்டான்ட்டா மாட்டு பொண்ணு, அதனால் தேங்காய் போடலை இன்றைக்கி. அதனால் இந்த கரமது பொடி மட்டும் போட்டு இந்த கரமது பண்ண போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அதே வானாவே நான் அடுப்பில் வச்சுட்டுருக்கேன். அதுலேயே இப்போது எண்ணெயை குத்தி இந்த கரமதை சாதம் அழிச்சிக்கலாம். இப்போது அந்த வானால ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போது நம்ம ஒரு 2 வரமிளகா வாசனைக்கு தான் போட்டுக்க போகிறோம். நம்ம பொடியிலையும் வரமிளகா போட்டு அரைச்சதுனால காரம் போகிறோம். நம்ம இந்த வரமிளகா வாசனைக்கு தான் போட்டுக்க போகிறோம். போட்டுன்ட்டு அது கொஞ்சம் இதுவானவனே ஃப்ரை ஆனவுடனே நம்ம அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா வெடிக்கட்டும். அது கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போது அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும். இதுதான் வாழைக்காய் சாதாளிச்ச கரமது. ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங், தேங்காய் மட்டும்தான். கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போது இந்த உளுத்தம்பருப்பு செவந்த உடனே அதில் நம்ம உளுத்தம்பருப்பு அதில் ஒரு கருவேப்பிலை வாசனைக்கு போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு நம்ம வாழைக்காய் இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே அவ்வளோதான். சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டோம்னா இதில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், புளியும் இருக்குது, அதனால் உப்பு போட வேண்டாம். உப்பு இதுலேயே நல்லா ஏறின்னு இருக்கும். இப்போது இதை நல்லா ஒரு பரட்டு பரட்டி இந்த சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நம்ம பொடியை போட்டுக்கலாம். வாழைக்காயை போட்டு இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுண்டாச்சு. சூப்பராக இது வதங்கின்னு இருக்கு. அந்த காலத்துலலாம் இப்படி தான் சொல்லுவாள், வாழைக்காய் சாதாளிப்பு அப்படின்வா. இந்த கரமதை தான் சொல்லுவாள். இப்போது இதில் நம்ம ஆற்றுல அரைச்சி வச்சுருக்கிற கரமது பொடியை சேர்த்துக்கலாம். கரமது பொடியை சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டோம்னா அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வாழைக்காய் சாதாளிப்பு ரெடி ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் தான் தேங்காவும் சேர்த்துக்கணும். வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொல்லாதீங்க, தேங்காய் சேர்க்காத என்ன அப்படின்னு கேட்காதீங்க. இந்த கரமதுக்கு தேங்காய் போடணும், ஆனால் நான் இன்றைக்கி போடல. இதை மட்டும் இப்படி நம்ம ஃப்ரை பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நம்மளோட வாழைக்காய் ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் பொடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் கரமது சூப்பராக ரெடி ஆகிடுது. வாழைக்காய் புளி சேர்த்து கரமதுன்னு சொல்லலாம், வாழைக்காய் சாதாளிப்புன்னு சொல்லலாம். இப்போது நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் புளி சேர்த்து கரமது ரெடி ஆகிடுது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ பாரு நம்ம ரோஸ்ட்டே பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த மாதிரி இல்லாத டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.